எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து திருவண்ணாமலை கிரிவலம் வந்து அஞ்சாவது செவ்வாய்க்கிழமை போயிட்டுருக்கேன். ஸோ காலையில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்தா அதை உங்ககிட்ட காட்டலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன். மிஸ் பண்ணாமல் லாஸ்ட்டு எண்டு பாருங்கள். திருவண்ணாமலை கிரிவலத்தில் ஒரு முக்கியமான சித்தர் வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு யூடியூப்லேயும் பார்த்துருப்பீங்க, எல்லா இன்ஸ்டா எல்லா ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் நிறைய போட்டுக்கிட்டு இருக்காங்க இவங்களை பற்றி. அவங்க தான் எதாச்சும் இன்றைக்கி நான் பார்த்தேன். நீங்களும் பாருங்கள். எப்போயாவது நேரில் பார்க்கணுன்னு உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து பாருங்கள், சரிங்களா? அஞ்சாவது செவ்வாய்க்கிழமை எப்பயுமே நான் வந்து அண்ணா ஆர்ச்சில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எங்களுக்கு அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ முடிக்கிறதும் அங்கே தான் முடிப்பேன். ஈசா லிங்கம் இருக்குது இல்லையா, அங்கே போகிற வழியில் தான் காலையில் ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். நிறையவே கூட்டம் இப்போலாம் வந்து டெய்லி சுற்றுறாங்க. பௌர்ணமி, அமாவாசை இந்த கிழமை தான் இல்லை. அப்புறம் கோவிலுக்கு கிட்ட போகிற வழியில் பார்த்திங்கன்னா இரட்டை பிள்ளையார் கோவில் இருக்குது. ஒரே இடத்துல ரெண்டு பிள்ளையார் இருப்பார், இரட்டை பிள்ளையார். ராஜகோபுரத்துக்கு கிட்ட, அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராஜகோபுரம் போகிற வழியில் இந்த பிள்ளையார் இருக்கார், இரட்டை பிள்ளையார். அது வந்து உங்களுக்கு வந்து தலைகீழாக தெரியும் வீடியோவில் பார்க்கும்போது. அடுத்து இந்த இவங்க தான் முக்கியமான விஷயம் காட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதாவது தொப்பி அம்மா, இவங்க ஒரு சித்தர்னு சொல்லிக்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் போயிட்டு அப்புறமா எடுத்திருக்கேன் பாருங்கள். எதாச்சும் நான் நிறைய டைம் வந்து அவசரமாக போகும்போது அண்ணா ஆச்சாண்ட பார்த்தது, இன்றைக்கி தான் வந்து பக்கத்தில் இருந்து பார்க்க முடிஞ்சுது. கூடவே ஒரு பத்து நிமிஷம் நடந்தேன். பத்து நிமிஷம் நடந்து அவங்க கூட போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. நிறைய பேர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இன்றைக்கி அவங்கள கூட ஒரு பத்து நிமிஷம் நடக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எதாச்சும் சுற்றும் போது அவங்களும் வந்தாங்க. கூடவே ஒரு பத்து நிமிஷம் நடந்தேன். ஆனால் வந்து அவங்க கிரிவலம் ஃபுல்லாக வராங்களா என்னன்னு தெரியல, இடையில ஒரு தெருவுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அதனால் அவங்க கூட கண்டினியூ பண்ண முடியல. அங்கே இருக்கிற காளி கோவில் போயிட்டு உள்ளார சுற்றிக்கிட்டு வந்தாங்க. அங்கேருந்த பூசாரியே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருநீர் கொடுத்தாங்க எடுத்து. எல்லாரையும் விட்டுட்டு கூட இவங்க வர சுற்றிட்டு முடியிற டைமுக்கு திருநீர் எடுத்து கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கவே இல்லை. அங்கே கீழே உட்காந்துருந்தவங்களாம் ஓடி போய் ஓடி போய் காலில் விழுந்தாங்க. அதை என்னால் எடுக்க முடியல, கூட்டம் அதிகமானதுனால. சுற்றி முடிச்சுட்டு வரும்போது எல்லாரும் காலில் போய் விழுந்தாங்க. வெளியே வந்துட்டதுக்கப்புறம் எடுக்க எடுத்தேன். இது கூட ஒரு வெள்ளைக்காரர் பார்த்தீங்கன்னா டெய்லி அவர் கூடவே தான் சுற்றுறாங்க. நம்மளை பார்க்குறாங்க வீடியோ எடுக்கும்போது. பார்க்கலாம். கொஞ்ச தூரம் தான் இவங்க கூட வர முடிஞ்சது. இவரும் போய் வீடியோ எடுக்க தான் முன்னாடி போனார். நீங்களும் எப்போயாவது வந்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு இவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.